விஜய் சேதுபதியை மதிக்காத ஹவுஸ்மேட்ஸ் Arun கொடுத்த ரியாக்ஷன் இந்த மாதிரி என்ன நடந்துச்சு இன்னைக்கான பிக் பாஸ்ல அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ நேற்றே பிக் பாஸ் நிகழ்ச்சியை பார்த்த ஆடியன்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ விஜய் சேதுபதியை கொண்டாடிட்டு வராங்க. கடந்த சில வாரங்களாகவே அவருக்கு எதிரான கடுமையான விமர்சனங்கள் வந்துச்சு. இதுக்கு முக்கிய காரணம் அவர் ஒரு சில விஷயங்களை பற்றி ஓப்பனாக பேசாதது தான். ஆனால் நேற்று அவர் கோவா கேங் செஞ்ச அட்டகாசங்களை லிஸ்ட்டு போட்டு கேட்டார். அவங்களுடைய விளையாட்டு மற்றவர்களை எப்படி பாதிக்குது அப்படிங்கிறதே கொஞ்சம் கோவத்தோடையே சொன்னார். ஆனால் நீ என்ன வேணா சொல்லிக்கோ அப்படிங்கிற ரீதியில் இருந்துச்சு அவங்களுடைய ரியாக்ஷன்ஸ். அதே போல் விஜய் சேதுபதி பேசும்போது அருண் கொடுத்த ரியாக்ஷன் பார்த்தீங்கன்னா பார்க்குறவங்களுக்கு கடுப்பு வரவழைச்சுது. ஏன்னா கோவா டீமோட இவர் அடித்த அரட்டையை நாம் பார்க்க தான் செய்கிறோம். அதை விஜய் சேதுபதி கேட்டப்போ அருண் முறைக்கிறது போல ஒரு பார்வை பார்த்தாரு. அங்கே உட்காந்துட்டு இருந்த தீபக் கூட இதனால் அதிருப்தி அடைந்து ஒரு ரியாக்ஷன் கொடுத்தாரு. இதைத்தான் ஆடியன்ஸ் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் கிழிச்சிட்டு வராங்க. ஒரு நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குறவர் தன்னோட வேலையை பார்க்குறாரு. அதுலேயும் அவர் திறமையான மிகப்பெரிய நடிகர். அப்படி இருக்கும்போது இந்த சீசன் போட்டியாளர்கள் எதுக்கு இப்படி விஜய் சேதுபதி கிட்ட மரியாதை இல்லாமல் நடந்துக்கிறாங்க, அப்படி என்ன வீட்டில் இருக்கிறவங்க பெரிய ஆளாயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதிக்கு ஆதரவாக பார்த்தீங்கன்னா இப்போ ரசிகர்கள் கொந்தளிச்சிட்டு வராங்க. இன்னும் சிலர் விஜய் சேதுபதி ஸ்ட்ரிக்டாக இருக்கணும், அப்படி இல்லாமல் தயவு செஞ்சு மன்னிச்சுக்கோங்க அப்படிங்கிறது போல பல நேரங்களில் அவர் பேசுகிறாரு. இது கூட இந்த மாதிரியான ஒரு அலட்சியத்துக்கு காரணமாக இருக்கலாம். ஸோ எனிவே விஜய் சேதுபதி அவர்கள் ஹோஸ்டிங் எப்படி இருக்குது அண்ட் நேற்று அவர் பேசும்போது அருண் கொடுத்த ரியாக்ஷன் நீங்கள் கவனிச்சிங்களா? ஸோ உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.